But perhaps for the first time in a very long time, modern man doesn't need a woman.
ஒரு ராஜா தனது ராஜ்யத்தோட விலைமதிப்பில்லாத பொக்கிஷத்தை ஒரு இரும்பு பெட்டியில பூட்டி வைத்தான். அதை திறக்கும் சாவி ராஜாவிடம் மட்டுமே இருந்தது. இந்த விஷயம் ராஜாவோட எதிரிக்கும் தெரியும். ஆனா அவனால அந்த பெட்டியை உடைக்க முடியல. அப்போ எதிரி ஒரு திட்டம் போட்டான். ஆனா அவன் சாவியை திருடல, அதுக்கு பதிலா அதை எப்படி பயன்படுத்தணும்னு ராஜாவை மறந்து போகும்படி செஞ்சான். அந்த பொக்கிஷமும் திறக்க முடியாம பூட்டியே கிடந்தது. இதுல அந்த ராஜா வேற யாரும் இல்ல, நாம தான். அந்த விலைமதிப்பில்லாத பொக்கிஷம் பெண். அந்த சாவி தேவன் நமக்கு கொடுத்த நோக்கம். அந்த எதிரி சாத்தான். சரி, இந்த வீடியோல நாம ஆதாம் ஏவாளும் ஆர்டிபிஷியல் கர்ப்பப்பையும் பத்தி தானே பார்க்க வந்தோம். அதுக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறீங்களா? சம்பந்தம் இருக்கு. கதையை முழுசா பாருங்க. தேவன் உலகத்தையே படைச்சாரு. ஆனா ஏதோ ஒண்ணு குறையுதேன்னு உணர்ந்தார். ஆதாம் அங்கே தனிமையா இருந்தான். அது ஒரு முழுமையடையாத நிலைன்னு தேவனுக்கு தெரிஞ்சது. அப்பதான் தேவன் தனது மாஸ்டர் பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு. ஆதாம் மேல ஒரு ஆழ்ந்த நித்திரையை வரவழைச்சு அவனோட இதயத்துக்கு பக்கத்துல இருந்து ஒரு விலா எலும்பை எடுத்து ஒரு பெண்ணை உருவாக்கினார். அவளுக்கு ஏவாள்னு பெயர் வைக்கப்பட்டது. அவள் ஆதாமுக்கு வெறும் துணை மட்டும் இல்லைங்க, ஏன்னா ஒரு புதிய உயிரை இந்த உலகிற்கு கொண்டு வரும் ஆவிக்குரிய ஆற்றல் அவளுக்குள்ள வைக்கப்பட்டது. இதுதான் தேவனுடைய மாஸ்டர் பிளான். பிரபஞ்சத்தையே மாற்றக்கூடிய ஒரு பெண்ணின் வல்லமையை சாத்தான் சும்மா விடுவான்னு நினைக்கிறீங்களா? விடமாட்டான். ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்ற தேவனுடைய கட்டளையின் மையமாக இருப்பவள் பெண். மனித குலத்தின் ஆணிவேராக இருக்கும் பெண்ணின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தினால் முழு மனித குலத்தையே சீரழிக்க முடியுங்கிறது தான் சாத்தானின் திட்டம். அதனால தான் சாத்தான் ஏதேன் தோட்டத்துல ஆதாமிடம் பேசாம நேரடியாக ஏவாளிடம் சென்று சர்ப்பத்தின் உருவத்தில் பேசினான்.
தேவன் உங்களுக்கு தோட்டத்தில் இருக்கிற எல்லா மரங்களினுடைய கனியிலிருந்தும் உண்ணக்கூடாது என்று சொன்னாரா?
அதற்கு ஏவாள் சர்ப்பத்தை பார்த்து தயங்கிக் கொண்டே பதிலளித்தாள்.
ஆனால் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற மரத்தின் கனியை நீங்கள் உண்ணக்கூடாது. அப்படி உண்டால் சாகுவீர்கள் என்று தேவன் சொன்னாரே.
நிச்சயமாக நீங்கள் சாக மாட்டீர்கள்.
நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார்.
சாத்தான் சொன்ன பொய்யை நம்பி தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அந்த பழத்தை புசித்து ஆதாமுக்கும் கொடுத்தாள். அந்த நொடியே மனிதன் வீழ்ந்தான். ஆயிரக்கணக்கான வருஷங்கள் ஆச்சு. ஆனா சாத்தானோட தந்திரம் இன்னும் மாறவே இல்லை. அன்னைக்கு ஏவாளோட காதுல விஷத்தை கலந்தான். இன்னைக்கு மீடியா மூலமும் கலாச்சாரம் மூலமாகவும் மொத்த உலகத்தோட காதுலையும் விஷத்தை கலக்குகிறான். உதாரணமாக பெண்ணை போக பொருளாக மாத்துறான். நீ வெறும் அழகு பொருள் தான்னு சினிமாவுல காட்டுறான். உன் உடல் ஒரு வியாபார பொருள்னு விளம்பரங்கள்ல சொல்றான். ஆண்களோட இச்சையை தீர்க்கிறதுக்காகவே பெண் உருவத்துல செக்ஸ் டால்ஸ், பெண்களோட உணர்ச்சிகளை அப்படியே காப்பி பண்ண ஏஐ ரோபோக்கள்னு தேவன் கொடுத்த பரிசுத்தமான பெண் என்கிற பாத்திரத்தை வெறும் போகப் பொருளா மாத்தி ஆண்களை சுலபமா தன் வலைக்குள்ள இழுக்கிறான். தேவனுடைய வடிவமைப்பான கணவன் மனைவிங்கிற உறவை உடைத்து லிவிங் டுகெதர் உறவுகளை வளர்த்து குடும்பங்கிற ஆணி வேரைய பிடுங்கி எறிகிறான். இப்ப பார்க்க போறதுதான் சாத்தானின் அல்டிமேட் பிளான். அன்றைக்கு ஏவாளிடம் தேவனைப் போல ஆகலான்னு ஆசை காட்டினா, இன்றோ நாமே தேவனாக மாறலான்னு மனுஷனுக்குள்ள அகந்தையை விதைக்கிறான். உதாரணமாக சமீபத்துல பதிமூணு லட்சம் ரூபாயில பிரெக்னன்சி ரோபோ மூலமா குழந்தை பெத்துக்கலான்னு ஒரு செய்தி வந்துச்சு. இது எல்லாம் உண்மையான நாம யோசிக்கிறதுக்குள்ள செயற்கை கர்ப்பப்பை மூலமா குழந்தை பெத்துக்கலாம்னு சீன மருத்துவ குழு அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்கு. இந்த இடத்துல ஒன்ன நம்ம நோட் பண்ணணும். குழந்தை இல்லாதவங்களுக்கு இது ஒரு வரம்னு சொல்லி சாத்தான் ஒரு நல்ல முகமூடியை மாட்டிக்கிட்டு வர்றான். எனக்கு உயிர் கொடுக்க இனி பெண் தேவையில்லை, நான் இயந்திரத்தின் மூலம் உயிரை உருவாக்குவேன்னு மனிதனுக்கு பின்னால் இருந்து தேவனுக்கு எதிராக சாத்தான் சவால் விடுகிறான். இது மூலமா தாய் சேங்கிற ஆவிக்குரிய பந்தத்தை, தொப்புள் கொடி உறவை, தாய்ப்பாலின் பரிசுத்தத்தை அழிச்சு தேவனுடைய வடிவமைப்பையே தகர்ப்பதுதான் அவனது இறுதி நோக்கம். இப்போ நம்ம உலகத்துல தேவனோட நோக்கத்திற்கு எதிரா என்னெல்லாம் அக்கிரமங்கள் நடக்குதோ இது எல்லாமே நோவாவோட காலத்திலையும் நடந்தது. அன்றைக்கு சாத்தானின் தாக்கத்தால பூமியில அக்கிரமங்கள் பெருகியது. மக்கள் தேவனின் படைப்புக்கும் அவருடைய நோக்கத்திற்கும் விரோதமாக நடந்தார்கள். அதை கண்ட தேவன் பூமியை முழுமையாக அழித்தார். ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த நோவா பேழையின் மூலம் தன்னையும் தன் குடும்பத்தாரையும் அப்பேரழிவிலிருந்து காத்து கொண்டார். நோவாவைப் போல நாமும் கடைசி நாட்களின் பேரழிவிலிருந்து மீள சாத்தானின் பிடியில் சிக்கிக் கொள்ளாமலும் பொய்களுக்கு செவி சாய்க்காமலும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்திலும் ஜெபத்திலும் நிலைத்து நிற்போம்.